இந்த படத்தில் நான் உண்மையிலேயே இவனை நான் சொல்லணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. சையதுக்கு அடுத்தப்பில் உட்காந்துருக்கேனே, அவன் தான் இந்த படத்தில் வில்லன் மாதிரி செஞ்சுருக்கான். நான் நடித்த படத்தில் கடைசி தோட்டால. ஆனால் இவன் வந்து அப்பவும் வந்து என்கிட்ட வந்து அழுதான் ராட்சசனில். இல்லடா ராட்சசனில் வந்து இவன் வந்து என்னென்ன மூஞ்சி தெரியாம பண்ணிட்டாங்க, இப்படியே பண்ணிட்டாங்க என்னன்னு அப்பவும் அழுதான். இப்போ எங்களை அழ வச்சான் இந்த படத்தில். அது மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு நடிகர்.
அதே மாதிரி முக்கியமா என்னோட படத்தோட முக்கிய கதாபாத்திரம் நடிச்ச யாசர், ராட்சசன் படத்துல பார்த்திருப்பீங்க, அவர் தான் அடையாளம் தெரியாது. இந்த படத்துல நல்ல அடையாளம் தெரியும். ஒரு முக்கியமான கண்டென்ட் பிளே பண்றாரு பிரதர். பேசுங்க பிரதர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். அதான் ராட்சசன் படத்துலேருந்து கண்டினியூஸாக நிறைய படங்கள் கொஞ்சம் நெகட்டிவ் ரோலாக பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இங்கே மிகைப்படுத்தி சொல்லலை. நான் யாக்கைன்னு ஒரு படம் பண்ணேன். கழுகு கிருஷ்ணா சார் தான் ஹீரோ. ஸோ அதில் ராதாரவி சாருக்கு வில்லனுக்கு சின்ன வயசு கேரக்டர் பண்ணேன். அப்போ நடிக்கும் போது தெரியல. ஸோ படம் முடிஞ்சு டப்பிங் அப்போ சார் பார்த்துட்டு இந்த பையனுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குது, இவன் நெகட்டிவாக கலக்குவான்னாரு. சத்தியமா சார், அது இன்னைக்கு எனக்கு நிறைய படங்கள் என்னை கூப்பிட்டு நான் அது எனக்கு எப்படி சொல்கிறது, மீச தாடி இருந்தால் தான் அந்த அளவு நெகட்டிவாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் நமக்கு எனக்கு எதுவுமே இல்லை, சின்ன பையன் மாதிரி இருக்கேன். இது நம்ம இந்த கேரக்டர் நெகட்டிவாக பண்ணி ரீச் ஆகுமான்னு பார்க்கும்போது ஸோ அவங்க சொன்ன வார்த்தைகள் தான் அதுதான் இந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய நெகட்டிவ் கேரக்டர் பண்ணி நல்லா ரீச் ஆச்சு. ஸோ சின்ன பசங்களாம் பார்த்து பயப்படுவாங்க உங்கள் கேரக்டரை பார்த்தா அப்படி சொல்லும்போது. ஸோ இதுதான் நம்ம உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ இதுலேயே அதே தான் ராஜேஷ் சார் கூப்பிட்டு இந்த கதை சொன்னாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு என்னென்னா radha ravi சார் கூட பண்ணுறது ஸோ எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவர் கூட பண்ணதுனால படமும் நல்லா வந்திருக்கு. நவீன் அவங்க தான் டேரக்டரு. ஸோ நல்ல படம், கண்டிப்பாக அது நல்லா பேசப்படும் கண்டிப்பாக. Thank you.